ஆவாரம் பூ டீ போட போகிறோம். அதுக்கு ஆவாரம் பூவை நல்லா ஆஞ்சி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி. இது சாதாரணமாக ரோட்டோரங்களில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஆனால் இங்கே மதுரை டவுனை பொறுத்த வரைக்கும் இது எவ்வளோ அப்படின்னீங்கன்னா, இந்த ஒரு கட்டு வந்து முப்பது ரூபா. ஒரு பாட்டி தான் விற்றாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன். இதை வந்து காய வச்சு பொடி பண்ணி வச்சும் டீ போட்டுக்கிடலாம். இல்லைன்னா காய வச்சுட்டு நம்ம குளிக்கிற சோப்பு தயாரிக்கிறதோடு சேர்த்தும் தயாரிச்சுக்கிடலாம். இது ரொம்ப நல்ல ஒரு மருந்து. இது ரோட்டோரங்களில் இருக்கும்போது பறிக்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக பறிக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் மழை நேரம், இந்த குளிர்காலத்தில் வந்து இதோடைய வேரில் வந்து நட்டுவாக்கிளி, பூரான், தேள் இதெல்லாம் வந்து அடைஞ்சிருக்கும். அதனால் இதை ஜாக்கிரதையாக தான் பறிக்கணும். இது நம்ம டைரெக்டாக பறிச்சுட்டு வந்தால் ஓகே. இது வந்து நம்ம வெளியில் வாங்கிட்டு வரோம் அப்படிங்கும்போது இது நல்லா அலசிடணும். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். அப்போ இந்த சாரெல்லாம் இறங்கிரும். நல்லா வத்திருச்சு. இப்போ இருத்து வச்சுக்கிருவோம். இப்போ இதை வடிகட்டிட்டு அப்படியே வெது வெதுப்பாக குடிக்க வேண்டியதுதான். எப்படி மஞ்சள் கலரில் இருக்குன்னு பாருங்கள், மஞ்சள் பொடி போட்ட மாதிரி. இதை அப்படியே வெது வெதுப்பாக குடிக்க வேண்டியதுதான். சுகர் இல்லாதவங்க இதை வெறுமனே குடிக்க முடியல அப்படின்னா நாட்டு பனங்கற்கண்டு ச சேர்த்துக்கிறலாம். இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சர்க்கரைக்கு குடிக்கிறவங்களுக்கு வந்து சர்க்கரை சேர்க்க வேண்டாம், அப்படியே தான் குடிக்கணும்.